எங்க மண்டைய பார்த்தாலே தெரிய வேணாம், நாங்க தான் திருட்டு திமுக.
டேய் டேய், ஏன்டா இப்படி அநியாயம் பண்றீங்க? அவர் இந்த மாநிலத்துடைய முதலமைச்சரா, முதல்வர்ன்ற மரியாதை இல்லாம ஏன்டா இவ்வளவு அநியாயம் பண்றீங்க? திரு விஜய் அவர்கள் எப்போ அரசியலுக்கு வரேன்னு சொன்னாரோ அன்னிலிருந்து, அந்த டே ஒன்ல இருந்து திமுக காரங்க விஜயை போட்டு அடிக்க ஆரம்பிச்சாங்க. பர்சனல் அட்டாக்லாம் பண்ண ஆரம்பிச்சாங்க, கேரக்டர் அசாசினேட்லாம் பண்ண ஆரம்பிச்சாங்க. சோ அதுக்கு கவுண்டர் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக விஜய் ஃபேன்ஸ் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, அன்னிலிருந்து அவங்களும் ஆரம்பிச்சிட்டாங்க. திமுகவையும் திமுக தலைவர்களையும் பொலந்து எடுக்கிறதுக்கு அன்னிலிருந்தே அவங்களும் வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு நடுவுல இந்த ஏஐனுடைய வளர்ச்சி வேற பாருங்க. இப்ப அந்த பசங்க ஏஐ வச்சுக்கிட்டு எப்படி புதுசு புதுசா தினிசு தினிசா வித்தியாசமா கலாய்ச்சிட்டு வராங்க. பவர்ஃபுல்லா இருக்கக்கூடிய பாஜகவே பாத்தீங்கன்னா இந்த அளவு இறங்கி கலாய்க்கிறதே கிடையாது, ட்ரோல்லாம் பண்றதே கிடையாது. பட் இன்னமும் பெரிய அளவுல அந்த ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேஜுக்கு டிவிக்கே வரவே இல்லை. பட் அந்த தொண்டர்கள் பாரபட்சம் பார்க்காம யாரு என்னங்கிறதெல்லாம் பார்க்காம போட்டு பொளந்து கட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. பாஜகவும் சரி அதிமுகவும் சரி இப்பதான் ஓரளவு திமுகவை கலாய்க்கவே ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் இந்த திமுக காரங்க ஏதாச்சும் அவதூறுகளை பரப்புனா, தவறான விஷயங்களை பரப்பிட்டு இருந்தா, ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டு திரிஞ்சிட்டு இருந்தா, இந்த பாஜக காரங்க என்ன பண்ணுவாங்க? ஐயோ சார், நீங்க தவறான விஷயங்களை பரப்பிட்டு வரீங்க, இதுதான் உண்மையான விஷயம், நீங்க ஏன் இது மாதிரி பொய் பேசிட்டு வந்துட்டு இருக்கீங்க, பாருங்க டேட்டா என்ன சொல்லுது பாருங்க, நீங்க ஏன் இது மாதிரி பொய்லாம் பேசிட்டு வரீங்க அப்படின்ற மாதிரி அம்பி அம்பி மாதிரி இருந்தாங்க. ஒன்ஸ் விஜய் ஃபேன்ஸ் இப்படிலாம் இறங்கி அடிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இப்பதான் கொஞ்சமா கலாய்க்கவே ஆரம்பிச்சிருக்காங்க. டேட்டா சொல்லல, டேட்டாவோட அவங்க பேசல அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல மாட்டேன், ஃபேக்டும் சொல்றாங்க, அட் the same time கலாய்க்கவும் செய்யறாங்க. இப்போ பாஜக நான் சொன்னேன் இல்லையா, அது தமிழக பாஜகவை ஓகேங்களா, பாஜக மேலிடத்த சொல்லல, மேலிடம் பாஜக மேலிடம் அவங்களா வேற லெவல் சம்பவம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. நேரு, இந்திரா, சோனியா, ராகுல்னு சொல்லிட்டு யாரையும் அவங்க விட்டு வைக்கிறதே கிடையாது. அவங்க வேற லெவல் வேற லெவல் சம்பவம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பட் தமிழக பாஜக பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டா தான் இருந்தாங்க. சொன்ன மாதிரி அம்பி மாதிரி தான் இருந்தாங்க. அண்ணாமலை ஆக்ரோஷமா பேசுறாரு, எச் ராஜாஜி ஆக்ரோஷமா பேசுறாரு, ப்ரொஃபசர் ஸ்ரீனிவாசன் ஆக்ரோஷமா பேசுறாரு, அஸ்வத்தாமன் வெற்றி செய்யறாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் சோசியல் மீடியால அபிஷியல் பாஜகவின் பக்கங்கள் இருக்கு இல்லையா, இந்த ட்விட்டர், ஃபேஸ்புக் இது மாதிரியான பேஜஸ், அங்க பாத்தீங்கன்னா பாஜக ரொம்ப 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 சாந்த சொரூபமா தான் இருப்பாங்க. What ever, இப்ப அவங்க மாறிட்டாங்களையா, அது வரைக்கும் சந்தோஷம். உண்மையாலேயே அதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்கு. இப்போ தமிழக பாஜகவின் அபிஷியல் ட்விட்டர் பக்கத்துல போட்ட ஒரு ட்வீட்டை காட்டுறேன் பாருங்க. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் கல்வித்துறையை மீட்க வந்த நவீன பாரதியே அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு ஊப்பி ஏதோ ஒரு இடத்துல போஸ்டர் அடிச்சு ஒட்டியிருக்கு. அந்த இமேஜை ஷேர் பண்ணி உதயநிதி ரசிகர் மன்ற தலைவரே இங்க வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கீழே அந்த மீமை பாருங்களேன், பாரதியா சார் நீங்க பாரதியா அப்படின்ற மாதிரி ஒரு போலீஸ்காரர் ஒரு திருடன் அடிக்கிற மாதிரி மீம்ஸை போட்டு வச்சிருக்காங்க. ஆல்ரெடி பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் அவர்களை இந்த நெட்டிசன்கள் நடிப்பு அரக்கன் நடிப்பு அரக்கன் அப்படின்ற மாதிரி கலாச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு நடுவுல இப்படிப்பட்ட ஒரு வேலையை எந்த ஊப்பி பார்த்தான்னு தெரியல. அடை தற்கூரி ஊபிஸ்களா, உங்க தலைவர்களை கலாய்க்கிறதுக்கு ஏன்டா நீங்களே ரூட் மேப்பை போட்டு தரீங்க? இதுக்கு தாண்டா உங்களெல்லாம் தற்கூரின்னு சொல்றோம், தற்கூரி ஊபிஸ்கள்னு சொல்றோம். நடிப்பு அரக்கன் அப்படின்ற ஒரு விஷயம் எப்ப வந்தது? அவர் அது மாதிரி அழுது கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கடான்னு சொன்னார் இல்லையா? அப்போத்துல இருந்துதான் நடிப்பு அரக்கன் அப்படின்ற ஒரு பெயரானது வந்தது. அப்போத்திருந்து அன்பில் மகேஷ் அவர்கள் பெருசா வெளியே வரதே கிடையாது. இந்த பிரஸ் மீட்டு, அப்புறம் பப்ளிக் இடத்துல வந்து நின்று பேசுறது, இது மாதிரி விஷயங்கள் அவர் பண்றதே கிடையாது. கொஞ்ச நாளா அவரு அமைதியா இருந்தாரு, சைலண்டா இருந்தாரு. ஏன்னா மறுபடியும் நம்மள இந்த நடிப்பு அரக்கன்னு சொல்லி கலாய்க்க போறாங்க அப்படின்றதுனால அவர் அமைதியா இருந்திருப்பாரு. ஓகேங்களா? பட் இப்போ இந்த ஊபிஸ்கள் பண்ண வேலையால மறுபடியும் நடிப்பு அரக்கன் அப்படின்ற அந்த விஷயமும் ஃபேமஸ் ஆயிட்டு வருது. இந்த நவீன பாரதியே அப்படின்னு சொல்ற இந்த ஒரு போஸ்டரும் ஃபேமஸ் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த போஸ்டரை பார்த்த நெட்டிசன்கள் சும்மா இருப்பாங்களா? நீங்களே சொல்லுங்க, சும்மா இருப்பாங்களா? இந்த போஸ்டரை வச்சுக்கிட்டு எவ்வளவு கலாய்க்க முடியுமோ அவ்வளவு கலாய்ச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. உங்களுக்காக ஒரு மூணே மூணு குட்டி கிளிப்பிங்க கொண்டு வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் இந்த கிளிப்பிங்க பார்த்துட்டு வாங்க.
சஞ்சய் ராமசாமி
யாரு?
இவரு.
இப்போ இதை பார்த்துட்டு வாங்க. கடைசியா இதை பார்த்துட்டு வாங்க.
என்ன பாக்குற?
நீங்களே காமெடி பண்ணிட்டு அப்புறம் நான் எதுக்குடா?
நடிப்பு அரக்கனா இருந்த அன்பில் மகேஷ் இப்போ நவீன பாரதி ஆயிட்டாரு அப்படின்ற மாதிரி கலாய்ச்சிருக்காங்க. இப்பதாங்க ஒரு 4 நாள் முன்னாடி திமுக திகாவின் கொத்தடிமைகள் மேடை போட்டு பாரதியார அவ்வளோ அசிங்க அசிங்கமா பேசிட்டு வந்தானுங்க. இப்போ திமுக அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் அவர்களை நவீன பாரதின்னு அவங்களே போஸ்டர் ஓட்டுறாங்க. டேய் யாரா நீங்கெல்லாம், எங்கிருந்துடா வரீங்க? நீங்களா பிறக்கும் போதே மூளை இல்லாம தான் பிறந்தீங்களாடா? ஏன்டா இவ்வளோ தற்குறியா இருக்கீங்க? நீங்க தான் பாரதியார அசிங்க அசிங்கமா பேசுனீங்க, இப்போ உங்க தலைவரை நவீன பாரதின்னு சொல்றீங்க.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம் அண்டு ஜெய் ஸ்ரீராம். டிசம்பர் 25 முன்னாள் பாரத பிரதமர் பாரத ரத்னா அடல் பிஹாரி வாஜ்பாய் அவருடைய பிறந்த தினம். இந்த நாளை நல்லாட்சி தினம்னு கொண்டாடுறாங்க. எப்படி கருணாநிதி அவருடைய பிறந்த நாளை ஃபாதர் ஆஃப் கரப்ஷன் சொல்லி கொண்டாடுவாங்களோ அதே மாதிரி ஏன் திரு வாஜ்பாய் அவருடைய பிறந்த நாள்ல நல்லாட்சி தினம்னு கொண்டாடணும்? அவருடைய தேசப்பற்று, வெளிப்படையான ஆட்சி, அவருடைய பொறுப்புணர்வுகள், பாரத மக்களை மையப்படுத்தி நாட்டை நல்வழிப்படுத்த அவர் செய்த தியாகங்கள் மற்றும் அவருடைய தொலைநோக்கு பார்வை, இது போன்ற விஷயங்களாலதான். 1998ல இருந்து 2004 வரைக்கும் வாஜ்பாய் அவர்கள் ஆட்சி அதிகாரத்துல இருந்தாரு. இப்ப நாம விக்ஷித் பாரத்னு சொல்றோம் இல்லையா, அந்த விஷயத்திற்கு ஃபவுண்டேஷன் போட்டது வாஜ்பாய் அவர்கள் தான். வாஜ்பாய் அவர்கள் செய்த காரியங்கள் சாதாரணமான காரியங்களே கிடையாது. அவர் செஞ்ச ஒவ்வொரு விஷயமும் ஃபியூச்சரிஸ்டிக்கா இருக்கும். எல்லாமே தொலைநோக்கு பார்வையோட செய்த காரியங்களாக தான் இருக்கும். அந்த காலகட்டங்கள்ல இந்தியாவுல இருந்த கிராமங்கள் ஏரியா 54 மாதிரி தனித்து விடப்பட்டிருக்கும். கிராமங்களுக்கும் சிட்டிஸ்களுக்கும் பெருசா சம்பந்தமே இருக்காது. கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய மக்களை ஏலியன்கள் மாதிரி தான் இவங்க எல்லாருமே பார்த்தாங்க. பட் வாஜ்பாய் அவர்கள் செய்த சாலை புரட்சியின் காரணமாக இந்த சூழ்நிலையானது ஒட்டுமொத்தமா மாறிடுச்சு. தங்க நாற்கர சாலை டெல்லி, மும்பை, சென்னை, கொல்கத்தா இந்த மாநகரங்களை இணைக்கிற விதமா 5846 கிலோமீட்டருக்கு இவர் ரோடு போட்டாரு. அந்த காலகட்டங்கள்ல நம்ம நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு மிக மிக முக்கிய காரணமா இருந்தது இந்த சாலைகள் தான். இந்த 4 வழி சாலைகள் தான். வடக்கு, தெற்கு மற்றும் கிழக்கு, மேற்கு இந்த பாரத எல்லைகளை இணைக்கிற விதமா 7146 கிலோமீட்டருக்கு மனுஷன் சாலை போட்டாரு. இதன் மூலமா பயனடைஞ்சது தொழிலதிபர்கள் மட்டும் கிடையாது, இந்த நகர்ப்புறங்கள்ல வசிக்கிறவங்க மட்டும் கிடையாது, கிராமப்புறங்கள்ல இருக்கிறவங்களும் விவசாயிகளும் இவங்களும் இதன் மூலமா பயனடைஞ்சிருக்காங்க. திரு வாஜ்பாய் அவர்கள் போக்குவரத்து துறையில மட்டும் புரட்சியை செய்யல, இவரு தொலைத்தொடர்பு துறையில, அதாவது இந்த டெலிகாம் இண்டஸ்ட்ரி இருக்கு இல்லையா, இதுலயும் மாபெரும் புரட்சிகளை செஞ்சிருக்காரு. நியூ டெலிகாம் பாலிசி 1999 இதன் மூலியமாக அந்த ஒட்டுமொத்த துறையவே இந்த மனுஷன் தான் காப்பாத்தினாரு. பல சீர்திருத்தங்கள் மூலியமாக பயனாளிகளுக்கும் அரசாங்கத்துக்கும் லாபம் வர மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை இவர் செஞ்சிருக்காரு. அதே மாதிரி விமானம், ரயில்வே துறை இதுலயும் மனுஷன் விட்டு வைக்கல, அங்கேயும் புரட்சிகள் செஞ்சிருக்காரு. இந்த IRCTC online வெப்சைட்டை நீங்க எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுலதான் நாம இப்போ வரைக்கும் டிக்கெட்டுகளை புக் பண்றோம். அந்த ஒரு விஷயத்த ஆகஸ்ட் 3ஆம் தேதி 2002 அன்னைக்கு வாஜ்பாய் அவர்கள் தான் கொண்டு வந்தாரு, அறிமுகப்படுத்தினாரு. டிஜிட்டல் இந்தியாவை செதுக்கிறது மோடியா இருக்கலாம், பட் விதை போட்டது வாஜ்பாய் அவர்கள் தான். ரயில்வே டிபார்ட்மெண்ட்டுக்கு ஏகப்பட்ட சொத்துக்கள் இருக்கு, நாடு முழுக்க சொத்துக்கள் இருக்கு. அந்த சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்கு நடவடிக்கைகள் எடுத்தது வாஜ்பாய் அவர்கள் தான். துறை சார்ந்த சீர்திருத்தங்கள் ஒரு பக்கம் இவர் செஞ்சிட்டு இருந்தாலும் அரசு நிர்வாகம் சார்ந்த பல விஷயங்களும் இவர் மாத்திருக்காரு, பல விஷயங்கள் சேஞ்ச் பண்ணியிருக்காரு. FRBM அப்படின்ற ஒரு சட்டம் 2003ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. இது நம்முடைய நிதித்துறைக்கான சட்டம். இதன் மூலியமா நம்முடைய பாரத தேசம் எப்பேற்பட்ட பொருளாதார கொள்கை வச்சிருக்கு அப்படின்றத இந்த உலகத்துக்கு அவரு காட்டினாரு. இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, டி இன்வெஸ்ட்மெண்ட்டை கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதை செஞ்சதும் வாஜ்பாய் அவர்கள் தான். அதாவது நஷ்டத்துல போகக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்களை தனியார் மயமாக்கினாரு. எக்ஸாம்பிளுக்கு பால்கோ, VSNL இது மாதிரியான நிறுவனங்களை தனியார் மயமாக்கினாரு. அதே மாதிரி பழங்குடியின மக்களை பாதுகாக்கிறதுக்கான சட்டங்கள் இருந்தது இல்லையா, அதை சீர் செஞ்சதும் வாஜ்பாய் அவர்கள் தான். ஒரு நாட்டின் குடிமகனுக்கு தன்னுடைய நாடு எந்த நிலையில இருக்கு, எப்படிப்பட்ட விஷயங்களை அது ஃபேஸ் பண்ணுது அப்படின்றத ஒளிவு மறைவு இல்லாம சொல்லணும்னு நினைச்சாரு. மக்களுக்கு அந்த விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற மாதிரி விரும்பினாரு. அவருடைய வெளிப்படையான அரசு நிர்வாகத்தின் மூலியமாக அதை சாதிச்சும் காட்டினாரு. அப்புறம் IT act 2000 அதையும் நம்முடைய வாஜ்பாய் அவர்கள் தான் கொண்டு வந்தாரு. இதுதான் டிஜிட்டல் இந்தியாவினுடைய ஸ்டார்டிங் பாயிண்டே. அதுக்கப்புறம் தேசிய பெருமையையும் பாதுகாக்கும் நடவடிக்கைகளையும் ஒரே நேரத்துல செஞ்சாரு. அதே மாதிரி தன்னுடைய தைரியமான முடிவுகள் மூலியமாக இந்த பாரத தேசம் எவனுக்கும் அடிப்பணியாது, எவன் முன்னாடியும் மண்டி போட்டு இருக்காது அப்படின்றத காட்டினாரு. அதுக்கு கிரேட் எக்ஸாம்பிள் பொக்ரான் 2 1998. பாரத தேசம் அணு ஆயுதம் உள்ள தேசமாக இருக்கக்கூடாதுன்னு வெளிநாடுகள் மட்டும் கிடையாது, இந்தியாவுக்குள்ள இருக்கக்கூடிய காங்கிரஸ் மாதிரியான தேச விரோத கட்சிகளும் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. பட் அதை பத்தி எல்லாம் கொஞ்சம் கூட கவலையே படாம போங்கடா ஹேர்களா அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு இவர் பாட்டு அந்த வேலையை பார்த்துட்டே இருந்தாரு. பொக்ரான் 2 அப்படின்ற ஒரு விஷயத்த சக்சஸ்ஃபுல்லா செஞ்சு காமிச்சாரு. அதை செஞ்சது வேற யாரும் கிடையாது, நம்முடைய அப்துல் கலாம் ஐயா அவர்களும் வாஜ்பாய் அவர்களும் தான். Chandrayaan 1 2003, Delhi metro December 24 2002, இது எல்லாமே அவருடைய ஆட்சி காலகட்டங்களா தான் கொண்டு வரப்பட்டது. இந்த மனுஷன் எப்பேற்பட்ட தொலைநோக்கு பார்வையோட இருந்திருக்காருன்றத பாருங்களேன். இப்ப நாம சந்திராயன்ல வேற லெவல் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். மெட்ரோலாம் பல இடங்களுக்கு வந்துருச்சு. பட் இதுக்கான விதைகளை, இதுக்கான ஃபவுண்டேஷனை போட்டது வாஜ்பாய் அவர்கள் தான். நெக்ஸ்ட் சர்வ சிக்ஷா அபியான் 2001ல வந்த இந்த திட்டமானது கல்வியில ஒரு மாபெரும் புரட்சியை செஞ்சது. அதுக்கப்புறமா அந்தோதயா அண்ணா யோஜனா இது 2000ல கொண்டு வரப்பட்டது. இது குறைந்த விலையில் தானியம் வழங்கும் திட்டம். விவசாயிகளுக்காக, இந்த கஷ்டப்படுற விவசாயிகளுக்காக ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில இந்த திட்டத்தின் மூலியமாக தானியங்கள் கொடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் கிசான் கிரெடிட் கார்டு இது 1999ல இவர் கொண்டு வந்தாரு. இது விவசாயிகளுக்கான சட்டம். இத மாதிரி அவர் செஞ்ச காரியங்களை நாம சொல்லிக்கிட்டே போகலாம். வாஜ்பாய் அவர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா ஜிடிபியோடைய குரோத் பயங்கரமா இருந்திருக்கு. ஃபாரெக்ஸ் ரிசர்வேஷன் அதிகமா இருக்கு. டெலிகாம் இண்டஸ்ட்ரி ஃபுல்லா சேஞ்ச் ஆயிருந்தது. ஹைவேஸ் சொல்லவே வேண்டாம், இப்போ வரைக்கும் அவர் போட்ட சாலைகள் இருந்துட்டு தான் இருக்கு. அப்புறம் இன்ஃபிளேஷன் அப்படின்றது ரொம்ப கட்டுக்கோப்பா இருந்திருக்கு. அதுக்கு முன்னாடி, அதாவது வாஜ்பாய் அவர்கள் ஆட்சி வருவதற்கு முன்னாடி இந்த காங்கிரஸ் உடைய ஆட்சி காலகட்டங்கள்ல இப்ப நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப மோசமான நிலையில தான் இருந்திருக்கு. இன்ஃபிளேஷன் டபுள் டிஜிட்ல இருந்திருக்கு, ஹைவேஸ் அவ்வளோ மோசமா இருந்திருக்கு, டெலிகாம் அதிகப்படியான விலையை வச்சிருந்தாங்க, பட் அதை பெருசா யாரும் உபயோகிக்கவே இல்லை. அப்புறம் ஃபாரெக்ஸ் ரிசர்வேஷன் இருக்கு இல்லையா, அது வெறும் 29 பில்லியன் மட்டும்தான் இருந்தது. வாஜ்பாய் அவர்கள் ஆட்சி செய்த அந்த ஒரு காலகட்டங்கள்ல 1998ல இருந்து 2004 வரைக்கும் மட்டும் பாத்தீங்கன்னா அந்த ஃபாரெக்ஸ் ரிசர்வேஷன் கிட்டத்தட்ட 113 பில்லியனா மாத்தினாரு வாஜ்பாய் அவர்கள் தான் மாத்தினாரு. ஜிடிபி குரோத் இருக்கு இல்லையா, அது வாஜ்பாயோடைய காலகட்டத்துல அதிகமா இருந்தது. பட் அதுக்கு முன்னாடி இந்த காங்கிரஸோட ஆட்சி காலகட்டங்கள ஜிடிபி குரோத் அப்படின்றது இல்லவே இல்லை. அது என்ன நிலையில இருக்கு, என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு, உயிரோட தான் இருக்கா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருந்தது. அவ்வளவு மோசமா அவ்வளவு கேடுகட்ட ஆட்சியை தான் இந்த காங்கிரஸ்காரங்க கொடுத்திருந்தாங்க.
திரு வாஜ்பாய் அவர்கள் தன்னுடைய குடும்பத்துக்காக, தன்னுடைய கட்சிக்காக, தன்னுடைய ஜாதிக்காக, தன்னுடைய மதத்துக்காக, தனிப்பட்ட சில பல காரணங்களுக்காக அரசியல் செய்த சாதாரண அரசியல் தலைவர் கிடையாது. இன்னைக்கு நாம யூஸ் பண்ணக்கூடிய சாலைகள், இன்னைக்கு நாம யூஸ் பண்ணக்கூடிய மொபைல்கள், இன்னைக்கு நாம யூஸ் பண்ணக்கூடிய இந்த டிஜிட்டல் சேவைகள், இப்போ நாம எல்லாருமே டிஜிட்டல் சேவைகளை நம்பி மட்டும்தான் இருக்கோம். இதுக்கு எல்லாத்துக்குமே அடித்தளம் போட்டது வாஜ்பாய் அவர்கள் தான். அப்படிப்பட்ட வாஜ்பாய் அவருடைய பிறந்த நாளை நல்லாட்சி தினம்னு கொண்டாடாம நேரு மாமா, இந்திரா காந்தி, சோனியா காந்தி, ராகுல் காந்தி, கருணாநிதி இவங்களுடைய பிறந்த நாளை நல்லாட்சி தினம்னு கொண்டாட முடியுமா? வாஜ்பாய் அவருடைய பக்கத்துல நிக்கிறதுக்கான தகுதி கூட நேரு மாமா அவர்களுக்கு கிடையாது. காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய எந்த ஒரு தலைவர்களுக்கும் கிடையாது. வாஜ்பாய் அவர்கள் செய்த இந்த சீர்திருத்தங்களை, அவர் கொண்டு வந்த மாற்றங்களை காங்கிரஸே கொண்டு வந்திருக்கலாம். காங்கிரஸ் நினைச்சிருந்தா பண்ணிருக்கலாம். பட் அவங்க எதுவுமே பண்ணவே இல்லை. தங்களுடைய சொத்துக்களை அதிகப்படுத்தணும், ஊழல் பண்ணணும், மற்ற விஷயங்கள் பண்ணணும் அப்படின்றத மட்டும்தான் கவனம் செலுத்தினாங்களே ஒழிய நாட்டின் பாதுகாப்பு, நாட்டின் வளர்ச்சி, பொருளாதார கொள்கைகள் இதன் மீதெல்லாம் பெருசா அவங்க போக்கஸே பண்ணல, அக்கறையாவே இல்ல. சோ நீங்களே சொல்லுங்க, வாஜ்பாய் பக்கத்துல எல்லாம் நேரு மாமா நிக்க முடியுமா? அந்த தகுதி நேரு மாமாவுக்கு இருக்கா?
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.